மன்னார் பொன்னையன் குடியிருப்பு பகுதியில் கடந்த 2 தடவைகள் கனிமணல் அகழ்வுக்கு மக்கள் எதிர்ப்பை தெரிவித்த நிலையில் இன்றைய தினம் புதன்கிழமை மூன்றாவது தடவையாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில் சுமார் 23 திணைக்களங்கள் கள விஜயத்தை மேற்கொண்டு கனிய மணல் அகழ்வுக்கான சுற்றுச்சூழல் ஆய்வு அறிக்கையை வழங்க கள விஜயத்தை மேற்கொண்டு வருகை தந்திருந்த போது இறுதியில் எந்தவித நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படாத நிலையில் குறித்த குழுவினர் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். மன்னார் தீவு பகுதியில் கனிய மணல் அகழ்வு முன்னெடுப்பதற்கான ஆய்வுப் பணிகள் கடந்த 2 தடவைகள் முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட போதும் மக்களின் பலத்த எதிர்ப்புக்கு மத்தியில் வருகை தந்த குழுவினர் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கடந்த திங்கட்கிழமை மணல் அகழ்வுக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுப்பவர்களுக்கு எதிராக மன்னார் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெற்றுக் கொள்ளப்பட்ட நிலையில் இன்றைய தினம் காலை சுமார் 9:30 மணியளவில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில் சுமார் 23 திணைக்களங்கள் மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு கட்டம் கட்டமாக வருகை தந்தனர். இதன்போது மாவட்ட செயலக பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்படலாம் என்ற நோக்கத்துடன் போலீசார் அப்பகுதியில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில் சுமார் 23 திணைக்களங்கள் தோட்டவழி கொண்டையன் குடியிருப்பு பகுதிக்கு சென்றனர். இதன்போது அப்பகுதியில் நூற்றுக்கணக்கான போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
தினம் கனியமண் ஆய்வுக்காக வருகை தந்திருந்தார்கள். ஏலவே 2 தடவைகள் இவர்களை இந்த ஆய்வு மேற்கொள்ளக்கூடாது என நாங்கள் போராட்டம் நடத்தி தடுத்திருந்தோம். மூன்றாவது தடவையாக நீதிமன்றத்திலே உத்தரவு பெற்றுக்கொண்டு ஏராளமான போலீசார் பாதுகாப்புடன் STF-னுடைய துணையுடன் இங்கு கள ஆய்வுக்கு வந்திருந்தார்கள். உடனடியாக இந்த கள ஆய்வு நிறுத்தப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்திலே தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேற்றும் இன்றும் வேண்டுகோள் விடுத்ததன் அடிப்படையிலும் ஜனாதிபதி செயலகத்தினால் அரசாங்க அதிபருக்கு இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டு உடனடியாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இனிமேலும் கூட இந்த மணல் ஆய்வுக்கு, அதாவது கனியமண் ஆய்வுக்கு வரக்கூடாது. எங்களுடைய வளமான காணியையும் இடத்தையும் வந்து அபகரித்து பல்தேசிய கம்பெனிகள் தங்களுடைய வருமானத்தை ஈட்டிக் கொள்வதற்காக மன்னாரை தளமாக பயன்படுத்தக்கூடாது. காற்றாலை மின் உற்பத்தியாக இருந்தாலும் சரி, கனிய மண் அகழ்வாக இருந்தாலும் சரி, கரையோர மண் அகழ்வாக இருந்தாலும் சரி, 3 திட்டங்களையும் மன்னார் தீவில் நடைமுறைப்படுத்தக்கூடாது. மக்கள் ஒருபோதும் இதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். இனிமேலும் இவர்கள் வந்தாலும் நாங்கள் தொடர்ந்து போராட்டம்.